ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து லேசர் ஸ்டார் ப்ரொஜெக்ட் light பற்றி வந்து பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து 590 ரூபாய். இதை நான் வந்து ஷாப்ஸில் தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஸோ நீங்களும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவில் இந்த ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் ப்ளஸ் இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கலாமா வேண்டாமா எல்லாத்த பற்றியும் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லுவேன். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த ப்ராடக்ட் பற்றி எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த வீடியோக்கு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக தான் உங்களுக்கு வந்து வரும். இதில் நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் இது ஒரு சிங்கிள் பேட்டர்ன் லைட் தான். உங்களுக்கு வந்து அது ஸ்டாப் மோஷன் பண்ணிக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு வந்து சும்மா பாஸ் பண்ணி ஒரே சிங்கிள் ஒரு பேட்டர்ன் மாதிரி பண்ணுற மாதிரி பண்ணலாம். இது வந்து டிஸ்கோ லைட்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் வந்து ஸ்டேஜ்லேயும் வந்து யூஸ் பண்ணலாம், இல்லை வீட்டில் ஒரு சின்ன பார்ட்டி எதாவது இருக்குன்னா ஸோ அதுக்கும் கூட நீங்கள் இந்த லைட் வந்து யூஸ் பண்ணலாம். சீலிங்லேயும் உங்களால் வந்து மவுண்ட் பண்ண முடியும், ட்ரைபாட்லேயும் உங்களால் வந்து மவுண்ட் பண்ண முடியும். இது கூடவே உங்களுக்கு ஒரு இன்க்ளூடட் ஒரு சின்ன ட்ரைபாட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப மொக்கையான ஒரு ட்ரைபாடு தான். நான் இதை ஏற்கனவே ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். இதை நான் வந்து கிறிஸ்மஸ்க்காக தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ட்ரீஸ் மரத்துலலாம் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கியிருந்தேன். அது எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோலாம் வந்து லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா muni Laser stage லைட்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஆனால் நிறைய பேர் வந்து இந்த கிறிஸ்மஸ் லைட்டு அப்புறம் தீபாவளி லைட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்து வாங்குங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேட் இன் சைனா ப்ராடக்ட் தான். ஸோ வந்து வாரண்டி எதுவும் உங்களுக்கு வந்து கிடையாது. இது வந்து சிங்கிள் பேட்டர்ன் மட்டும்தான் வரும். இதுலேயே இன்னும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு ஸ்டாரு, ஹார்ட் அந்த மாதிரி நிறைய ஷேப் வரும். ஸோ அதெல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கும். இது 590 ரூபாய். இதுலேயே வந்து நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் போனீங்கன்னா இதே சேம் மாடல்லே உங்களுக்கு வந்து 700 ரூபாய் 800 ரூபாய் ரேஞ்சில் வரும். பாக்ஸ் எனக்கு வந்து நல்லா அடி வாங்கி தான் வந்திருக்கு. இதில் எனக்கு ஒரு ஸ்பேர் பார்ட்டும் ஒன்று வந்து மிஸ் ஆகிருக்கு. நான் அதுவும் வந்து இதை நான் வந்து ரிட்டன் தான் கொடுத்துருக்கேன். அதுக்கான ரீசன் நான் வந்து சொல்லிடுறேன். இதில் உங்களுக்கு வந்து ஆக்சரிஸ் வந்து ஒரு ட்ரைபாட் உங்களுக்கு வந்து வரும். இது ஒரு சின்ன ட்ரைபாட் ஒன்று வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரைபாட்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து எந்த ஆங்கிள்லேயும் உங்களுக்கு திருப்ப முடியாது. சும்மா அப்படியே ஃப்ளாட்டாக அப்படியே உட்காந்துக்கும். நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த சேர் இல்லைன்னா பெஞ்ச் ஏதோ ஒன்று தான் நம்ம வந்து ட்ரில் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது நீங்கள் எந்த யூஸுமே இல்லை, ஒரு ட்ரைபாட் சும்மா கொடுத்துருக்காங்க. அடுத்து உள்ள வந்து இது வந்து வாலில் வந்து மவுண்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அடாப்ட்ரு. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஸ்க்ரூ வரும். இது டாப் பார்ட்டை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய செவுத்துலேயோ இல்லை வேறு இதுலேயோ வந்து அட்டாச் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அது கூடவே ஒரு சார்ஜர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பேட்டரியில் ரன் ஆகுது, டைரக்ட் பவர் சப்ளை தான் உங்களுக்கு வந்து ரன் ஆகும். ஸோ இதை நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். பழைய நோக்கியா சார்ஜர் மாதிரி ஒரு பின் கொடுத்துருக்காங்க. டுவல் பின் தான். ஸோ நீங்கள் எல்லா அடாப்டர்லையும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். லென்த்து பொறுத்த வரைக்கும் ஒரு 1.5 மீட்டர் வரைக்கும் தான் வரும் உங்களுக்கு வந்து ஒயர் லென்த்து. குவாலிட்டி பற்றி பெருசாக சொல்ல முடியாது. எல்லா பார்ட்டுமே உங்களுக்கு வந்து சார்ஜரு இந்த மாதிரி ட்ரைபாட்லாம் எல்லாம் உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் தான். டாப்பில் மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு நட் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து மெட்டலில் வரும். இந்த நட் மட்டும்தான் உங்களுக்கு மெட்டல், மிச்சம்லாம் பிளாஸ்டிக் தான். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூசர் மேனுவல் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து வார்னிங் ஒன்று இருக்குது. என்னென்னா இது வந்து Laser light, இது வந்து கண்ணில் பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து கண் பாதிப்பாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் வார்னிங்னு சொல்லிட்டு போட்டுருக்காங்க. Laser வந்து போட்டு கண்ணுக்கு நேராக வந்து நீங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து கண்ணில் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வார்னிங்லேயே அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு யாரும் வந்து இது டேரெக்டாக வந்து முகத்தில் படுற மாதிரியெல்லாம் இந்த Laser light ஐ வந்து வைக்காதீங்க. இது மரத்துலலாம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஓகே, இல்லை நீங்கள் செவுத்துல வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஓகே தான். ஆனால் தயவு செஞ்சு யாரும் முகத்துலேயும் படுற மாதிரி வைக்காதீங்க. அது உங்களுக்கு வந்து தலைவலி வர மாதிரி, உங்களுக்கு வந்து கண் வலி வர மாதிரிலாம் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ தயவு செஞ்சு யாரும் வந்து அப்படி யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த யூசர் மேனுவல் வந்து படித்து பார்த்துக்கோங்க. இல்லை இங்கிலீஷ் எனக்கு தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து கூகுள் லென்ஸில் போட்டு நீங்கள் தமிழை ட்ரான்ஸ்லேட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஸ்டேஜும் எப்படி Laser light எப்படி மாற்றுறது எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். இது கூட வந்து இன்னொரு ஆக்சரிஸ் வந்து ஒரு சின்ன போல்ட்டு மாதிரி ஒன்று வந்துருந்தது. ஸோ இதுதான் அந்த போல்ட்டு. இது வந்து எதுக்குன்னா இந்த மிஷினில் வந்து அட்டாச் பண்ணுறதுக்காக இந்த போல்ட் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதான் அந்த ஃபுல் சிஸ்டம் இப்படி தான் இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அலுமினியம் தான் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மெட்டல் தான். இந்த பின்னாடி வர பட்டன்ஸ் ரெண்டும் தான் உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் உங்களுக்கு வந்து வரும். இது வந்து உங்களுக்கு பேக் சைடில் வந்து ஹீட் வெளியே போகிறதுக்கு ஒரு ஃபேன் ஒன்று கொடுத்துருக்காங்க, எக்ஸாஸ்ட் ஃபேன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த நாப் வந்து உங்களுக்கு வந்து லெஃப்ட் ரைட்னு உங்களுக்கு டர்ன் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து இதில் ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. நீங்கள் வந்து அந்த சுற்றுறதை வந்து ஸ்டாப் பண்ணலாம், இல்லை ஆன் பண்ணலாம், அந்த ஆப்ஷன் இருக்குது. இதில் மோடுன்னு இருக்குல்ல, ஸோ அதை தான் நம்ம வந்து இப்படி இப்படி திருப்பணும். மேலே ஒரு மைக் இருக்குது, அது எதுக்குன்னு நான் சொல்லிடுறேன். இதில் வந்து 1 2 3ன்னு வந்து எழுதியிருக்காங்க. 3 வந்து ஆஃப், அதில் போட்டிருக்காங்க பாருங்கள். 1 வந்து மியூசிக்கு, ஏ வந்து ஆட்டோ, அந்த 2 வந்து ஆட்டோ, 3 வந்து ஆஃப். 3 இப்போ நான் 3ல் வச்சுருக்கேன், இது வந்து ஆஃபு. 2ல் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோ, அதாவது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஸ்பின் ஆகிட்டே இருக்கும். அது ஸ்டாப் பண்ணணும்னா நீங்கள் இந்த நாபை திருப்பினீங்கன்னா வந்து ஸ்டாப் ஆயிரும். அதுக்கடுத்தால 1ன்னு இருக்குல்ல, ஸோ வந்து இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணும்போது நீங்கள் பேக்ரவுண்டில் வந்து மியூசிக் போட்டிருக்கீங்கன்னா அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி இந்த Laser வந்து எரியும். ஸோ அதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. சைடில் இந்த மவுண்ட் பண்ணுறதுக்காக 3 இடத்துல வந்து ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒன்று இருக்குது. இது பாட்டமில் இது வந்து ட்ரைபாடில் நீங்கள் வந்து மவுண்ட் பண்ணிக்கலாம். சைடில் இப்படி எந்த ஆங்கிள் வேணால் மவுண்ட் பண்ணிக்கலாம், இப்படி மவுண்ட் பண்ணிக்கலாம், இப்படி இப்படி அப்படி இந்த 3 ஆங்கிளில் வந்து நீங்கள் வந்து மவுண்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் டாப்பில் பண்ணுறீங்கன்னா இப்படி கூட பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த அடாப்டர் வந்து லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ வரும். ஆனால் எனக்கு வந்து ஒரே ஒரு ஸ்க்ரூ தான் வந்து வந்திருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி ஸ்க்ரூ பண்ணுறதுக்காக தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை நம்ம எந்த ஆங்கிள் வேணாலும் திருப்பிக்கலாம். இந்த சைடில் வரக்கூடிய ஸ்க்ரூ எனக்கு வந்து வரல.
இதுக்கான அடாப்டர் ஒன்று. இது நீங்கள் உங்களுடைய சீலிங்கில் வந்து மவுண்ட் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு சீலிங்கில் மவுண்ட் பண்ண வேணால், நீங்கள் வந்து ட்ரைபாட்லேயே மவுண்ட் பண்ணலாம்னா உங்களுக்கு வந்து பெரிய சைஸ் ட்ரைபாட் எதாவது இருக்குது. இல்லைன்னா லைட்டுக்கு யூஸ் பண்ணுற ட்ரைபாடில் கூட நீங்கள் வந்து மேலே கூட இந்த பால் ஜாயினில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ட்ரைபாடில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் டேரெக்டாக கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரைபாட் வந்து தவிர்க்கிறது பெட்ரு. ஏன்னா இது வந்து எந்த யூஸுமே இல்லை. இது நீங்கள் இப்படி கீழே வச்சிங்கன்னா கூட ஃபுல்லாக ஃப்ளாட் ஆகிடும். இப்படி வச்சிங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளாட் ஆகிடும். இது எதுக்கு இதை யூஸ் பண்ணுறதுனே தெரில. இது நீங்கள் டைட் பண்ணும்போது கொஞ்சோண்டு தான் இது வந்து இப்படி இதாகும். வேறு எந்த ஒரு யூஸுமே இல்லை இந்த ட்ரைபாடு. இது இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இந்த ப்ராடக்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வாட்டர் ப்ரூஃபெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ வந்து மழையிலலாம் பட்டுச்சுன்னா நாசமாகிடும். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து வெளியே யூஸ் பண்ணுறதா இருந்தால் மேலே ஏதாச்சும் ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டோ ஏதோ வந்து போடுறது வந்து பெட்டராக இருக்கும். சார்ஜர்லேயும் சரி பாடிலையும் சரி தயவு செஞ்சு தண்ணி பட்டுச்சுன்னா இது வந்து போயிடும். இல்லைன்னா வந்து கரண்ட் எர்த் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து தயவு செஞ்சு யூஸ் பண்ணாங்க. இது பிளாஸ்டிக் பாடியெல்லாம் மெட்டல் பாடியாக இருக்கிறனால நீங்கள் வந்து மழை பெய்யும்போது மேலே ஈரமாக எதாக இருந்தால் தயவு செஞ்சு மேலே கை வச்சு யூஸ் பண்ணுங்க. மேலே ஷாக் அடிக்கிற மாதிரி சிம்பிள்லாம் வர போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் சீல்லாம் கிடையாது. பார்த்தீங்கன்னா பேனல்ஸ்லாம் கேப்பு ஏற்கனவே பெஞ்ச் எல்லாம் வந்து ஓப்பனில் கொடுக்குறதுனால நீங்கள் வந்து தண்ணி தான் பட்டுச்சுன்னா வந்து தயவு செஞ்சு மேலே கை வைக்காதீங்க. காஞ்சதுக்கப்புறம் இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து இதை கழட்டணும். ஆங்கிள் அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தண்ணி பட்டு இருந்தால் இல்லைனாலும் சரி ஆஃப் பண்ணிட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லாமல் ஆங்கிள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு இதை பாடியில் வந்து கை வைக்காதீங்க. அது ஒரு சஜஷன் நான் சொல்லியிருப்பேன். இப்போ நான் உங்களுக்கு இதை வந்து ஆன் பண்ணி வந்து உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். இதுக்கு இந்த கொடுத்துருக்கூடிய இந்த பின்னை வந்து இந்த ரைட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அடாப்டர் பின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நான் இந்த பாடி தொடலை, அதுக்காக நான் இதை என்ன பண்ணுறேன்னா ட்ரைபாடில் நான் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். இந்த ட்ரைபாடில் அட்டாச் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு இதை அட்டாச் பண்ண அப்போ தான் எனக்கு வந்து இது பிடிக்க முடியும். ஸோ அதுக்காக பின்னாடி ஸ்க்ரூவெல்லாம் போட்டு நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் மேட் இன் சைனா ப்ராடக்ட் தான். இப்போ நான் இதை வந்து பவர் சப்ளைல வந்து உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணி காட்டிடுறேன். ஒயர் வந்து ஷார்ட்டாக இருக்கிறனால என்கிட்ட வந்து எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் இப்போ இல்லை. ஸோ அதனால் வந்து கிறிஸ்மஸ் டைமில் நான் வந்து எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் வந்து வேறு எதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கனால இதை நான் வந்து இப்போ டேரெக்டாக வந்து பவர் சப்ளையை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இதை ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆஃபில் வச்சுருக்கேன். 3ல் இருக்கிறனால ஆஃபில் இருக்குது. இப்போ நான் 2க்கு மாற்றுறேன். தெரியுதா உங்களுக்கு வந்து 2ல் வைக்கும்போது இப்படி பேட்டர்ன் வரும். லைட் ஆஃப் பண்ணி நான் உங்களுக்கு வந்து காட்டுவேன். ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். பேட்டர்ன் நீங்கள் எவ்வளோ பக்கத்தில் வைக்கீங்க அதுக்கு ஏற்ற மாதிரி இது சின்னதாகும். நீங்கள் தூரமாக வைக்க வைக்க இந்த பேட்டர்ன் வந்து பெருசாகும். இதில் எனக்கு வந்து நெகட்டிவாக நான் சொல்லணும்னா என்னென்னா, நீங்கள் வந்து ரொம்ப தூரமாக வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதில் வந்து வெளிச்சம் வந்து அவ்வளோ அதிகமாக வரதில்லை. அதாவது உங்களுக்கு வந்து பிரைட்னஸ் வந்து அவ்வளோவா இருக்காது. அதாவது லைட்டாக சின்னதாக அந்த மின்மினி பூச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டல்லாக இருக்குமோ அதே மாதிரி அந்த லைட்டும் இருந்து உங்களுக்கு இருக்கும்.
ஸோ அது ஒரு நெகட்டிவாக நான் வந்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப வைடு ஏரியாவை கவர் பண்ணதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கண்ணில் பட்டுச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க யாராக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வந்து இது யூஸ் பண்ணுறது தவிர்க்க தான் சொல்லுவேன். இப்போ நீங்கள் இந்த சுற்றிட்டு இருக்க வந்து ஸ்டாப் பண்ணுறது எப்படி ஸ்டாப் பண்ணணுன்னா, இதில் இந்த மோடுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இப்போ ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுற்றுனீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டாப் ஆகிடும். ஆனால் பின்னாடி வந்து ஃபேன் ஓடிட்டே இருக்கும், எக்ஸ்ட்ரா ஃபேன் வந்து ஓடிட்டுருக்கும். நீங்கள் இப்படி திருப்பி லைட்டை திருப்பினாலே வந்து ஆன் ஆகிடும். ஆனால் நீங்கள் ஃபுல்லாக திருப்பினாலும் இதே தான் நடந்துகிட்ருக்கும். ஸோ அதுதான் இந்த மோட் சுவிட்சு. இதுவும் நீங்கள் வந்து 1ல் வச்சிங்கன்னா இப்போ ஆஃப் ஆகிடுச்சா, ஏதாச்சும் சவுண்டு கேட்டாலோ அந்த மைக் பக்கத்தில் ஏதாவது சவுண்டு கேட்டாலோ அந்த சவுண்டுக்கு தான் அது வந்து மியூசிக் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். இது பக்கத்தில் ஏதாவது ஸ்பீக்கர் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே ஒரு இது கொடுத்துட்ருக்கும். வேறு எதுவும் உங்களுக்கு வந்து இதில் வராது. 3 வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஆஃப், 2 வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சுற்றிட்டே இருக்கும் அது பாட்டுக்கு. இப்போ நான் செவுத்துல வந்து உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் வந்து ஓரியன்டேஷன் உங்களுக்கு வந்து மாட்டி நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். சீலிங்கில் அடித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மிஷின் கீழே இருக்குது. இப்போ நான் வந்து சீலிங் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். சீலிங் இப்படி தான் இருக்கும். இப்போ நான் இந்த ப்ரொஜெக்டர் அங்கே மேலே கொண்டு வர்றேன். உங்களுக்கு பேட்டர்ன் தெரியும்னு நினைக்கிறேன். குட்டி குட்டியாக தான் தெரியும். அந்த ரெட் கலர் டாட் மட்டும் உங்களுக்கு வந்து பெருசாக தெரியும். அந்த க்ரீன் கலர் டாட்லாம் உங்களுக்கு வந்து சின்னதாக தான் உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து லைட் ஆன், டார்ச் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டுனா உங்களுக்கு வந்து ப்ரொஜெக்டர்லாம் ஆன் பண்ணி காட்டுறேன். ப்ரொஜெக்டர் வந்து ஓடிட்டுருக்கு. இப்போ இந்த லைட்டை வந்து அடித்து காட்டுறேன் பாருங்கள். பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வரும். ஒரு ரூம் ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு வந்து கவர் ஆகும். ஸோ வந்து பேட்டர்ன் வந்து நிறைய இடம் வரும் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ இந்த ரூமுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பெருசாக தெரியும். பக்கத்தில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் வந்து சீரியல் செட்லாம் ஏற்கனவே போட்டிருக்கீங்க, அந்த இடத்த வந்து நீங்கள் இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோவா வந்து ரிசல்ட் கிடைக்காது. நீங்கள் வந்து ஆர்டினரியாக எந்த ஒரு லைட்டும் போடாமல் இதை வந்து நீங்கள் டேரெக்டாக ப்ரொஜெக்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதுக்கு அப்படி யூஸ் பண்ணுறதா இருந்தால் இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும்தான் இது வந்து கவர் ஆகும். இப்போ இது மூவ்மெண்ட்டில் இருக்குது. இப்போ நான் வந்து ஸ்டாப் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த நாப்பை திருப்பி வந்து ஸ்டாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பேட்டர்ன் வந்து இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்டாப் ஆனால் இப்படி தான் இருக்கும். அந்த நாப்பை வந்து நீங்கள் திருப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து சுற்ற ஆரம்பிச்சிடும். இப்போ நான் திரும்பியும் திருப்புறேன். இப்போ வந்து அசைதா. ஸோ இப்போ அந்த நாப் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் திருப்பினோன்னா வந்து ஸ்டாப் ஆகிடும். ஒரு மாதிரி சர்க்கிள் அந்த கட்டம் கட்டமாக தெரியும். அதுவே கிளாக் வைஸ் டைரக்ஷனில் திருப்பினோன்னா வந்து மூவ்மெண்ட் ஆரம்பிச்சிடும். ரெட் கலர் டாட் வந்து மூவ் ஆகிறது இல்லை. ஒரு சில க்ரீன் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து மூவ் ஆகும். ஒரு சிலது வந்து அப்படியே ஸ்டேபிளாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இப்போ லைட் ஆன் பண்ணி உங்களுக்கு வந்து நான் காட்டிடுறேன்.
ஸோ இப்போ வந்து இதெல்லாம் யாரெல்லாம் வாங்கலாம் யாரெல்லாம் வாங்க வேணாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே உங்கள் வீட்டில் வந்து சீரியல் லைட் போட்டிருக்கீங்க அப்படின்னா சீரியல் லைட் இருக்க திசையை பொறுத்தே நீங்கள் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் எந்த ஒரு ரிசல்ட்டுமே உங்களுக்கு வந்து பெட்டராக கிடைக்காது. எந்த ஒரு சீரியல் லைட்டுமே நீங்கள் போடாமல் உங்களால் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட். நான் இப்போ காட்டின மாதிரி டார்க்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். சைட்லலாம் உங்களுக்கு லைட் எரியுது, பக்கத்து வீட்டிலலாம் லைட் எரியுது, உங்கள் வீட்லேயும் லைட்டு நீங்கள் டியூப் லைட்லாம் போட்டிருக்கீங்கனாலும் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து பெட்டராக கிடைக்காது. ஃபுல் டார்க் கண்டிஷனில் மட்டும்தான் இது வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. மற்றபடி எந்த ஒரு அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோவா இல்லை. அதாவது வெளிச்சமாக இருக்கும்போது வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து ஒரு அவுட்புட் கொடுக்குறதில்ல. இந்த ஒரு சின்ன ஹோல் வழியாக மட்டும்தான் உங்களுக்கு வந்து Laser light வந்து உங்களுக்கு வந்து வெளியே வரும். ஸோ உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃபில் வேணும்னா இதுலேயே வந்து நிறைய மாடல்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணில் சொருகி வைக்கிற மாதிரி ஒரு மாடல் இருக்குது. ஸோ அது வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாடல் நீங்கள் வந்து தவிர்க்கிறது பெட்டராக இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து இது வந்து யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்காதுன்னு தோணுது. ஏன்னா அதில் வந்து Laser light வந்து கண்ணில் பட்டுச்சுன்னா வந்து வந்து டேமேஜ் ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் மரத்தில் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுறதா அதில் பண்ணுங்கள். பில்டிங்கோ இல்லை வந்து யாரோ அடுத்த வீடோ இல்லை வந்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கோ இல்லை வந்து ரோட் சைடில் வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. யாராவது இதை பார்த்து அவங்களுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுற வாய்ப்பு இருக்கிறதுனால இதை நீங்கள் வந்து அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், இதுதான் இதோட positive and negative review. Water proof கிடையாது இது. இதில் வாட்டர் ப்ரூஃப் மாடல் இருக்குது, ஆனால் இது வந்து வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. நீங்கள் இது வாங்குறதா இருந்தாலும் அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க, பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.